ஏவா, இல்லை அந்த மூணாவது கல்ல ஒரு பட்டு புடவை பார்த்தேன்ல, அது ரொம்ப நாளாக எனக்கு வாங்கணும்னு ஆசை, வாங்கி தரியா?
மா, இப்போ உனக்கு என்னத்துக்குமா பட்டு புடவை? நீ என்ன சின்ன பொண்ணா? பட்டு புடவை கட்டிட்டு எங்கே போக போற? வீட்லயே அவ்வளோ புடவை இருக்கு, அதையே கட்டாமல் வச்சிருக்க. சும்மா வாமா.
என்னங்க, நான் சொன்ன தோடு வாங்கிட்டீங்களா?
நீ சொல்லி வாங்காம இருப்பேனாமா? இந்தா.
சூப்பரா இருக்குங்க, ரொம்ப thanks. அத்தை, இந்த தோடு நல்லா இருக்கான்னு பாருங்க.
நல்லா இருக்குமா.
அத்தை, நான் சமைச்சிட்டேன், நீங்க பாத்திரம் மட்டும் விளக்கி வச்சிருங்க.
ம் சரிம்மா. ஏங்க நீங்கள் இருந்திருந்தா நான் கேட்ட உடனே இந்த பட்டு புடவை வாங்கி வந்து கொடுத்துருப்பீங்க. என்ன பண்ணுறது? ஆனால் உங்கள் பையன் உங்களை மாதிரியே இருக்கிறான். பொண்டாட்டி ஒன்று கேட்டுறக்கூடாதுன்றான், உடனே வாங்கி கொடுத்துட்றான். அவன் மேலே உயிராக இருக்கிறான். என்ன அவன் மேலே பாசமாக இருக்கிறேன்னு என்னை எங்கே மறந்துடுவானோ? அவன் சொல்கிறது நான் தானே. பட்டு புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு நான் எங்கே போக போகிறேன்? ஆறு வயசு அதுங்க வாழ்ந்துட்டு போட்டோம்.
என்னங்க, அத்தை புடவை கேட்டாங்களாமே?
ஆமாம், பட்டு புடவை கேட்டாங்க. இந்த வயசில் அவங்களுக்குலாம் எதுக்கு அது? நான் வாங்கி தரல.
ஏங்க, கேட்டா வாங்கி தர மாட்டீங்களா?
இப்போ என்னடி ஆச்சு?
ஏன் வயசான தோடு புடவை மேல எல்லாம் ஆசைப்படக்கூடாதா என்ன?
நான் இதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கலையே.
அவங்க உங்க அம்மா தானே, உங்களை எவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டாங்க, அப்புறம் ஏன் இப்படி பண்றீங்க? உங்க எவ்வளவு கவலைப்படுறாங்க தெரியுமா? மாமா இருந்தா நேத்துக்கு அவங்களுக்கு வாங்கி தந்திருப்பாரு தானே.
என்னை மன்னிச்சிருடி.
முதல்ல போய் அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு மன்னிப்பு கேளுங்க.
அம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா. நேற்று அவ்வளோ ஆசையாக என்கிட்ட புடவை கேட்டீங்க. நான் உங்கள் மூஞ்சி அடித்த மாதிரி வாங்கி தர முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
என்னப்பா நீ மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கின்னு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் சகஜம் தானே. பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்துட்டா அவள் என்ன கேட்குறாளோ அதை வாங்கி கொடுப்பாங்க. அவள் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அம்மாவெல்லாம் கவனிக்க மாட்டாங்க. இதெல்லாம் எல்லா வீட்லேயும் நடக்கிறது தானே, விடு.
அர்ச்சனா, குடுமா.
அம்மா இந்தாங்க, உங்க பையன் வாங்கி கொடுத்தது.
அம்மா இந்தாங்க நீங்கள் கேட்ட தோடு.
நல்லா இருக்குப்பா. பக்கத்து வீட்டு மரகதம் ஆனா உன்னா புள்ள எதனா வாங்கி கொடுத்தா பெருமை பேசுகிறாள்ல, என் புள்ள என்ன வாங்கி கொடுத்துருக்கான் பாருன்னு காட்டிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா.
இப்ப பாத்தீங்களா உங்க அம்மா எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கன்னு?